பட்டிமன்ற டாபிக் முக்கியம் இல்லை, யார் பேச போறாங்கன்றதான் விஷயம். மகிழ்ச்சியையும் நிறைவையும் தருவது பணமா உறவா, இதுதான். ஸோ இந்த டாப்பிக்கில் பேசுவதற்கு இரண்டு அணி. உறவு தாங்க. உறவை நினைச்சா மனுஷன் அப்படியே. அன்பு சகோதரி ஜெயசித்ரா, சாதனா, மோனிஷா, அதில் முழு நேர மக்களை மகிழ்ச்சி செய்வதற்காகவே இரவு பகலாகவே யோசிக்கிறவங்க, அற்புதமாக பாடக்கூடியவர்கள் மோனிஷா அவர்கள். கடந்த 4-5 நாட்களாக தொடர் பிரயாணங்கள் மேற்கொண்டு முதலிரவுக்கு 3 நாளைக்கு முன்னாலே போன மாப்பிள்ளை மாதிரி இன்னைக்கு காலையில வந்து சேர்ந்துட்டாங்க. அதே போல இவர்கள் இருவரும் ஆசிரியைகள். ஒருத்தர் அரசாங்க ஆசிரியை. இதெல்லாம் மக்களை சந்தோஷப்படுத்துவதற்காக அவர்கள் கற்றதையும் பெற்றதையும் உங்களுக்கு கொட்டி கொடுப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். உறவு என்ற தலைப்பின் பேசுகிறேன். பணம் என்ற தலைப்பில் பேசுவதற்காக எனது அன்பு சகோதரர்.